பாஸ்கர், அவன் பட்டது போதுமா இல்ல என்ன வேணுமா? நான் தான் படிச்சு படிச்சு சொன்னேனே, தலையால அடிச்சுக்கிட்டேன். நீ கேட்டா தானே. இப்ப பாரு, சித்ரா உன் காதலுக்கு டாட்டா காமிச்சு போயிட்டா.
போதும், நிறுத்துறா. நானே நொந்து போயிருக்கிறேன். வெந்த புண்ணுல வேலை பார்த்தாத. எப்படியாச்சும் அந்த சித்ராவை கல்யாணம் பண்ணி அந்த சின்னையாவோட சொத்தை பூரா அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அந்த ஆசையில மண்ணை போட்ட அந்த சின்னையா, அவனை விட மாட்டேன்டா,
பாஸ்கர், நீ காதலிக்கவே சித்ராவை கர்ப்பமாகியிருந்தா அந்த சின்னையா புளியா பாஞ்சிருக்க மாட்டான், கிளியா உன் கூண்டுல அடப்பட்டு இருப்பான்.
விட மாட்டேன்டா. அந்த சின்னையாவ கொடலை உருவி அவனை தீக்கு இரையாக்கி அந்த சண்டாளி சித்ராவோட வாழ்க்கைய சின்ன பின்னமாக்காம விட மாட்டேன்டா.
டே பாஸ்கர், உன் கோபம் மூஞ்சில இருக்கிற கோபம் எரிமலையா வெடிக்கணும், அணுகுண்டா சீரணும். அந்த சின்னையாவை அஸ்தியா காத்துல கரைக்கணும்.
டேய் பரசு, இந்த ரெண்டு வரல ஒரு வரல தொடுறா.
எதுக்கு?
நீ தொடரா முடிக்கிட்டு பரவாயில்ல, நான் நினைச்சதா நீ தொட்டிருக்கிற.
என்ன நினைச்ச? என்ன சொல்லு.
அந்த சின்னையா உசுரோடு இருந்தா தானே அவன் பொண்ணு எனக்கு கிடைக்க மாட்டா. சோ அந்த சின்னையா நாளைக்கு சாக போறான்.
என்னது சின்னையா சாக போறானோ? எப்படிரா எப்படி?
அதுக்கெல்லாம் பக்காவா பிளான் போட்டிருக்கிறேன். நாளைக்கு நைட்டு நம்ம ரெண்டு பேரும் அவனை கொல்ல போறோம். கொன்னுட்டு ரெண்டு பேரும் பெங்களூர் போக போறோம். போயிட்டு 2 நாள் கழிச்சு தான் வருவோம். அதனால யாருக்கும் நம்ம மேல சந்தேகமும் வராது, யாருக்கும் நம்ம பயப்பட வேண்டியதில்லை.
ஏடா விளையாடுறியா? இந்த விஷயம் யாருக்காவது தெரிஞ்சுனா நம்ம மேல சந்தேகம் வந்தா என்ன பண்ணுவா? அது மட்டும் இல்ல, இந்த விஷயம் உங்க அண்ணன் ராஜாவுக்கு தெரிஞ்சுனா அவ்வளவுதான்.
டேய் அதெல்லாம் தெரியாதடா. அதெல்லாம் தெரியாத மாதிரி தான் நான் பக்காவா பிளான் போட்டிருக்கிறேன்.
அப்ப நாளைக்கு நைட் சின்னையா செத்துருவான்.
நிச்சயமா, சத்தியமா, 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 சத்தியமா அந்த சின்னையா செத்துருவான், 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 செத்துருவான்.